நம்மளோட மக்களுக்கு தோட்டம் போட இடம் இல்லைனாலும் அவங்களோட வீட்டு மாடியிலேயே தோட்டம் போடுறதுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் ஊட்டச்சத்து மேலாண்மை இயக்கம் இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது மூலயமா நீங்க பழச்செடி தொகுப்பு, காய்கறி விதை தொகுப்பு, பயிர் வகை தொகுப்புன்னு எல்லாமே மானியத்துல நீங்க வாங்கிக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா பழச்செடி காய்கறி விதை தொகுப்பு விண்ணப்பம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த பாக்ஸில் உங்களோட ஆதார் நம்பரை ஃபில் பண்ணிக்கோங்க. பயனாளர் பெயரில் உங்களோட நேமும், தந்தை பெயரில் உங்கள் அப்பா நேமை ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜென்டரை செலக்ட் பண்ணிவிட்டு கேட்டகரியை இதில் கொடுத்துக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்தீங்கன்னா அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சக்ஸஸ்ன்னு வந்துடும். நெக்ஸ்ட்டு நீங்கள் நகர்ப்புறத்தில் இருக்கீங்களா கிராமப்புறத்தில் இருக்கீங்களான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. மாவட்டம்னு செலக்ட் பண்ணிங்கன்னா நிறைய மாவட்டம் வரும். அதில் நீங்கள் என்ன மாவட்டத்தில் இருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட வட்டாரம், அதாவது பிளாக்கு இதில் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட கிராமத்தை இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இதில் என்ட்ரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நீங்கள் பழச்செடி தொகுப்பு பண்ண போறீங்கன்னா இந்த ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் என்னென்ன ஸ்டாக் இருக்குங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் விலை விவரங்கள்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ரேட் எல்லாமே வந்துடும். கொஞ்சம் கீழே போயிட்டு இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன பொருள்லாம் இருக்குது, அது எவ்வளோ அளவு இருக்குங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். இதுலையும் விலை விவரங்கள்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னா அந்த தொகுப்போட மொத்த விலை எவ்வளோ, அதில் நம்மளுக்கு எவ்வளோ மானியம் தருவாங்கங்கிற டீட்டெயில் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பயனாளிக்கு அதிகபட்சமாக ரெண்டு தொகுப்புகள் வரை கொடுப்பாங்க. இதில் தேவைப்படும் எண்களில் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே முகவரின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களோட அட்ரஸை டீட்டெயிலாக எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட பின் கோடை கொடுத்து உங்களோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. உங்களோட ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.